நீங்க நான் ஒருத்தரை நேசிக்கிறேன் அப்படின்னு சொன்னா நீங்க நேசிக்கிறவங்களோட குணங்களை மிகைப்படுத்துவீங்க, அவங்கள பத்தின நல்ல விஷயங்களை மிகைப்படுத்துவீங்க.
If you say, I love somebody, you will exaggerate the people whom you love. You will exaggerate good things about them.
நீங்க நான் ஒருத்தரை வெறுக்கிறேன் அப்படின்னு சொன்னா நீங்க அவங்கள பத்தின கெட்ட விஷயங்களை மிகைப்படுத்துவீங்க.
If you say, I hate somebody, you will exaggerate bad things about them. You will never see anything.
அப்ப நீங்க எதையும் உள்ளபடியே பார்க்க மாட்டீங்க.
People go blind with things that they love, isn't it?
மக்கள் அவங்க நேசிக்கிற விஷயங்களால குருடாகிறாங்க இல்லையா? அவங்க புத்தி இல்லாம போறாங்க, அவங்க புத்தி எல்லாத்தையும் தொலைச்சிடுறாங்க.
They have no sense, they lose all their sense.
அவங்க வெறுத்தாலும் அவங்க புத்தியை தொலைச்சிடுறாங்க.
If they hate also, they lose sense.
நீங்க விரும்பினாலும் புத்தி இழந்துடுவீங்க, வெறுத்தாலும் புத்தி இழந்துடுவீங்க.
If you like, you will lose sense, if you dislike, you will lose sense.
வாழ்க்கைக்கான வாசலே சமநிலையா இருக்கிறதுல தான் இருக்குது.
The doorway of life is in being equanimous, to be able to see everything just the way it is.
உங்களால எல்லாத்தையும் எப்படி இருக்குதோ அப்படியே பார்க்க முடியணும். அப்ப நீங்க ஒருத்தர்கிட்ட இனிமையா இருந்தா அது அவங்க நல்லா நடந்துக்கிறதாலன்னு கிடையாது.
Now you are pleasant to somebody not because somebody is nice.
நீங்களே இனிமையா இருக்கிறதால இன்னொருத்தர்கிட்ட இனிமையா இருக்கிறீங்க, அவ்வளோதான்.
You're pleasant to somebody because you're pleasant, that's all.
இதுக்கு தான் அதிக உத்தரவாதம் இருக்கு.
It's more guaranteed.
இதுதான் அதிக guarantee இருக்கிற அன்பின் உறவு.
More guaranteed love affair, isn't it?
நீங்க இனிமையா இருக்கிறதால இன்னொருத்தர்கிட்ட இனிமையா நடந்துக்கணும்.
Being pleasant to somebody because you're pleasant.
நீங்க என்கிட்ட நல்ல விதமா நடந்துக்கிறதால நான் இனிமையா இருந்தா, நாளைக்கு நீங்க என்கிட்ட அவ்வளோ நல்ல விதமா நடந்துக்கலன்னா வேற ஏதோ நடக்கும் இல்லையா?
If I'm being pleasant to you because you are nice, tomorrow if you're not so nice, something else will happen, isn't it?